ஆக வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு 100க்கு 99%, 100க்கு 99%, 100க்கு 99% இதுவரையில நாம் நம் தந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருக்கிறோம். நாம் நம் தந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருக்கிறோம்.
காதுல விடல, கொஞ்சம் பக்கத்துல வந்து சொல்லு.
100க்கு 99% இதுவரையில நாம் நம் தந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருக்கிறோம். மிச்சம் இருக்கக்கூடிய 1% வருகிற செப்டம்பர் 15ஆம் தேதி 100க்கு 100%, 100க்கு 100%, 100க்கு 100% நிறைவேற்றக்கூடிய திட்டமாகத்தான் மகளிர் உரிமை தொகை திட்டம் நிறைவேற்றப்பட இருக்கிறது என்பதையும், மகளிர் உரிமை தொகை திட்டம் நிறைவேற்றப்பட இருக்கிறது என்பதையும்,
நீங்க சும்மா செஞ்சுட்டாலும் நாங்க அப்படியே அசந்து அழுத்துத்தான் போயிருவோம்.
இன்னைக்கு தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் தலைவர் கலைஞர் அவர்களும் எடுத்து வந்த சுயமரியாதை, சமத்துவம், சமூக நீதி, மாநில சுயாட்சி.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
தமிழ் சமுதாயத்தை காக்கக்கூடிய திராவிட சுடரை ஏந்தி வந்திருக்கிறேன்.
விளக்கப்புடி தீப அணையாம அம்மனமா ஊரை சுத்தி நடந்து வரணும்.
தெய்வமே, கொண்டு பிடிச்சி எதுவும் வெளியே வந்துடாம பாத்துக்கிறாயே.
சுருக்கு பையில பணம் இருந்துச்சுன்னா நிமிர்ந்து நடப்பேன்.
ஏன் சுருக்கு பை மேல கட்டிட்டாங்களா மரத்துல? இல்லப்பா, அப்பதானே இப்ப குஞ்சு நின்று
கையில பணம் இருக்குல்ல, பொருளாதாரம் வந்துச்சுல்ல, அதனால பொருளாதார
அதுவா? நான் இப்ப தலை நிமிர்ந்து போட்டோன்னு சுருக்கு பை மேல தூக்கி போட்டான் போல இருக்குன்னு எங்கேயா இருக்கு?
பலனை எதிர்பாராமல் வாழ்நாளெல்லாம் உழைக்கக்கூடிய பெண்களுடைய உழைப்புக்கு கொடுக்கக்கூடிய அங்கீகாரம். 2 ஆண்டுக்கு 12,000 ரூபாய், 12,000 ரூபாய், 12,000 ரூபாய். 2 ஆண்டுக்கு 12,000 ரூபாய்.
ஐயோ, ஒரு நிமிஷம் உடம்பெல்லாம் குப்புன்னு வேர்க்குதே, என்ன புடிச்சுக்கடா கைத்தாங்களா.
2 ஆண்டுக்கு 12,000 ரூபாய்.
சரிடா, சிலிப்பானா ஒண்ணு பப்ளிசிட்டி பண்ணுவியா? அசந்தா ஆப்படிக்கலே குறியாருங்க எல்லாரும்.
இந்த நெல் பயிரெல்லாம் அங்கங்க இந்த மாதிரி தாங்க பூச்சி அடிச்சிருக்குது. இதுக்கு எந்த பால் டைல் அடிச்சா பூச்செல்லாம் செத்துரும் அப்படின்னு சொல்லி கூகுள்ல போயிட்டு பால் டைல் பேரை போட்டு சர்ச் பண்ணா வெறும் udhayanidhi போட்டோவா வருதுங்க. ஏன்னா நீங்களும் கூகுள்ல போயிட்டு பால் டைல் பேரை போட்டு சர்ச் பண்ணுங்க, உங்களுக்கு udhayanidhi போட்டோ வந்துச்சா வரலையான்றதை கமெண்ட் பண்ணுங்க.
எனக்கு அவர் stalin அங்கிள், அவர் பார்க்க எப்படி இருக்காரு, அவருக்கு ஒரு நரமுடி கூட கிடையாது. எவ்வளோ ஸ்லிம்மா, எவ்வளோ ட்ரிம்மா இருக்காரு, எவ்வளோ பிரிஸ்கா இருக்காரு, எப்படி நடக்கிறாரு, எப்படி ஓடுறாரு, எல்லா இடத்துலையும் எவ்வளோ சூப்பராக அங்கிள் பேசுகிறாங்க.
புகழாரம். அதுல எல்லாம் ஒரு நடிகை, மாண்புமிகு நடிகை சொல்றாங்க, என்ன கெத்தா நடக்கிறாரு, என்னவா பண்றாரு, டேய் கெத்தக்கடா. இதை வேற இந்த கருமத்தை வேற எனக்கே அனுப்பி வைக்கிறாங்க. அந்த அதுல எவ்வளவு அடிக்கிறது, டிலைட் பண்ண எவ்வளவு பண்றது. நான் எரிச்சலை யாருக்காவது இங்க நம்ம ஆளுகளுக்கு ரெண்டு பேரும் நீ அனுபவிந்தா.
ஒரு திருமண வீட்டுல ஐயா stalin அவர்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசும்போதுதான் திராவிடம்னா என்னன்னு பல பேர் கேட்கறாங்க. திராவிடம் என்னன்னு தெரியுமா? இங்க நடந்துகிட்டு இருக்க திருமணம் தான் திராவிடம்.
திராவிடனா என்ன, திராவிடனா என்ன
சொல்ல மாட்டான். அது என்னன்னே சொல்ல மாட்டான்.
இப்ப நடந்திருக்க இந்த கல்யாணம் இதுதான் திராவிடம்.
சூப்பர்.
எதுக்கு இப்ப இவருக்கு போய் நீங்க கை தட்டுறீங்க?
அவர்தான் கதையிலேயே ஒரு பெரிய டர்னிங் பாயிண்ட்.
திராவிடனா என்னன்னு ஒண்ணு கேட்க வச்சிருக்கு பாரு, அதுதான் திராவிடம்.
சொல்ல மாட்டான்டா அவன். அவனுக்கு தெரியாதுடா, அவனுக்கு தெரியாதுடா. அது நம்ம தெரியும்.
இந்த திருமணத்துக்கு பேர் தான் திராவிடமா? ஐயோ, இது தெரியாம தானே நாங்க இவ்வளவு நாட்கள் எத்தனையோ புத்தகங்களை தேடி தேடி படிச்சோம்.
பாவம் பண்ணிட்டடா, பாவம் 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 பண்ணிட்ட பாவி பயலே.
எனக்கு திராவிடம்னாவே என்னன்னு பேச தெரியல. திராவிடம்னா என்ன?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது, தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வேடிக்கை பார்க்கறானே.
தெரியாது. What is the mean by திராவிடம் தெரியாது. ஒரு நேரம் திராவிடம் என்றால் அது ஒரு இடத்தை குறிக்கிறது. கொஞ்ச நாள் கழிச்சு வருவாங்க, ரொம்ப குழப்பறானே சீமான் அப்படின்ட்டு, திராவிடம் என்றால் அது ஒரு இனத்தை குறிக்கிறது. அப்படிலாம் ஒரு இனம் இல்லையே. திராவிடம் என்றால் அது ஒரு மொழியை குறிக்கிறது. திராவிடனுக்கு அப்படி ஒரு மொழி, எந்த மொழி திராவிட மொழி தெரியாது. கடைசியா எல்லாருக்கும் எல்லாம் என்பதுதான் திராவிடம். என் பங்காளி சொல்லுவா அப்படி இல்லை, வடிவேலு, பாரதியாரா பாரதி ராசாவா? வேணாம் விட்டுறலாம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு. அப்படி இப்ப நாம் விட்டுருவோம், அவங்களே கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க. சொல்லுவாங்க, நாங்கெல்லாம் பரம்பரை பரம்பரையா திமுக அப்படின்னு. என்ன உன் பரம்பரை? மஞ்ச பை தூக்கிட்டு திருட்டு ரயில் ஏறி வந்து பரம்பரை தானே உன் பரம்பரை. என்ன பரம்பரை, என்ன பரம்பரை, பெரிய பரம்பரை.
அத்தகைய நடுநிலை தவறாத பாண்பையையும் பகுத்தறிவையும் பெற்றிருப்பவர்கள் நாங்கள்.
இந்த வரலாறு கேட்டா உங்களுக்கு புல்லரிச்சிரும்.
புல்லரிக்கிறது பல்லரிக்கிறதெல்லாம் அப்புறம் பாப்போம். சொல்லு.
25 வருஷத்துக்கு முன்னாடி ஆமா.
பிளாஷ்பேக் ஆரம்பமா?
நான் குழந்தையா இருந்தப்ப வீட்டுல சேஃப்டி பின் இருக்கு பாருங்க, ஊக்குன்னு சொல்றோம்ல, திறந்த நிலையிலே கீழே கிடந்துச்சு.
இந்த இடம் தான் தெரியலிங்கான இடம். மனசை தேத்திக்கங்க, பயந்துறாதீங்க.
நான் பயப்படல, நீ தைரியமா சொல்லு.
நான் ரொம்ப கை குழந்தையா இருந்தப்போ தவழ்ந்து ரோட்ல தரையில நடந்து தரையில தவழ்ந்துட்டு இருக்கிறப்போ தரையில நடந்து தரையில தவழ்ந்துட்டு இருக்கிறப்போ அந்த ஊக்கு எடுத்து விழுங்கிட்டேன். அது திறந்த நிலையில
ஒரே கூடி நின்னு அதிசயமா என்ன வேடிக்கை பார்த்தாங்க.
கலைஞர் அவர்கள் எக்கையே விழுங்கிட்டு உயிரோடு இருக்கான். அதனாலதான் எஃகு உள்ளம் கொண்ட stalin பெயரை தலைவர் கலைஞர் அவர்கள் சூட்ட வேண்டும் என்று அப்பவே முடிவு பண்ணார்.
இந்த காரி மூஞ்ச கதையெல்லாம் ஒரு காவிய கதை மாதிரி இங்க வந்து சொல்லி அங்க டைமை வேஸ்ட் பண்ணுகிற போட மரியாதையா.
தலைவர் கலைஞர் அவர்கள் இரங்கல் உரை ஆற்றிக் கொண்டிருக்கிற போது அவர் கையிலே கொண்டு போய் ஒரு சீட்டு கொடுத்திருக்கிறார்கள். அந்த சீட்டை படித்து பார்க்கிறார். அதிலே உங்களுக்கு ஆண் மகன் பிறந்திருக்கிறான், உங்களுக்கு மகன் பிறந்திருக்கிறான் என்று சொன்ன போது அதை படித்து பார்த்த தலைவர் கலைஞர் அவர்கள் அதே மேடையில, இது stalin உடைய இரங்கற் கூட்டமாக இருக்கிற காரணத்தால் எனக்கு பிறந்திருக்கக்கூடிய என்னுடைய மகனுக்கு stalin என்று பெயர் சூட்டுகிறேன் என்று அந்த மேடையில எக்கையே விழுங்கிட்டு உயிரோடு இருக்கான். அதனாலதான் எஃகு உள்ளம் கொண்ட stalin பெயரை தலைவர் கலைஞர் அவர்கள் சூட்ட வேண்டும் என்று அப்பவே முடிவு பண்ணார்.
இதுல எதுல உண்மை? ரெண்டும் ஒண்ணுதானே?
ஒன்றும் இல்லை. நீங்கள் ஒரு லிஸ்ட்டை கொண்டு போய் stalin ஐயா பேசுகிற லிஸ்ட்டில் நீங்கள் ஒரு லிஸ்ட்டை சொல்லிடுறீங்க, வச்சுட்டீங்கன்னா கடலைப்பருப்பு 1 கிலோ, ஆகாத வகையில் கடலைப்பருப்பு 1 கிலோ 550 ரூபா, ஆகாத வகையில் துவரப்பருப்பு 50 ரூபா, ஆக பார்த்தீங்கன்னா red soap, Surf Excel soap, Dove soap, Colgate, brush அப்படின்னு அதை மளிகை ஜாமான் லிஸ்ட்டை கொடுத்தா கூட வாசிட்டு இருப்பார். சட்டசபையில் உட்காந்துக்கிட்டு என்ன இருக்கு எதுக்குன்னு தெரியாது. ஆகவே அந்த வகையிலே உளுத்த பருப்புல புளிய மரத்த அடியிலே புஷ்பலதா மடியிலேங்கிற மாதிரி எதையாவது ஒன்று வாசிட்டு இருப்பார்.
கோபாலபுரத்திலிருந்து ஒரு 3 கிலோமீட்டர் போகணும். அங்க சில நேரங்களில் நடந்தே போயிருக்கு. நான் போய் பகோடா வாங்கிட்டு வருவேன், டீ வாங்கிட்டு வருவேன் அண்ணாவுக்கு. அப்ப டீக்கும் பகோடாவுக்கும் 2 ரூபா 3 ரூபா கொடுப்பாங்க வீட்டுல. அதுல ஒரு எட்டனாவை நான் திருடிப்பேன் நைசா.
எப்ப ஆரம்பிச்சிருக்காங்க பத்தியெல்லாம் திருடுறதுக்கு? அண்ணா கிட்டே ஆசைப்பட்ட பயிலுங்க. அது ஒண்ணு அவர்களுக்கு புதியதில்லை, அவர்கள் பரம்பரை பழக்கமே தான் திருடுவதுதான்.
பெரியார் ஊர்வலத்திலே போகிறார். பெரியார் மீது எவனோ ஒருவன் செருப்பை தூக்கி எறிகிறான்.
காதல் பாட்டு பாடிக்கிட்டு இருக்கும்போது சூத்த கத்து கேட்டு சூப்புல அடிக்கிறது.
இங்கேதான் கவனிக்க வேண்டும். பெரியாரைத்தான் எவனோ ஒரு கயவன் செருப்பை தூக்கி அடித்தான்.
செருப்பால் அடி வாங்கினேன் என்று சொல்லாதே, செருப்பால் அடிச்சான்.
ஆகவே ஒன்றை மட்டும் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நாங்க களத்துல இறங்கணும்னு வச்சுங்க.
புடிங்கிருப்ப போட, போய் ஸ்ட்ராங்கா டீ வாங்கிட்டு போ.
பொய் சொன்னாலும் பொருத்தமா சொல்லுங்கடா போக்கத்த பசங்களான்னு கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க.